அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஜோதிட நிலையத்துடைய ஜோதிட மென்பொருளுங்க பத்தொன்பது வகையான ஜோதிடம் சார்ந்த முறைகள் நம்முடைய ஒரே ஒரு ஜோதிட மென்பொருளில் இருக்குதுங்க. இந்த ஜோதிட மென்பொருளுடைய விலை பதினைந்தாயிரம் ரூபாய். நம்ம இப்போ பண்டிகை கால சலுகையின் அடிப்படையில் ஐந்தாயிரம் ரூபாய்க்கு இந்த ஜோதிட மென்பொருளை வந்து கொடுத்துன்னு இருக்கோம். நம்மக்கிட்ட ஜோதிட மென்பொருள் வாங்கக்கூடிய நபர்களுக்கு இலவசமாக பாரம்பரிய ஜோதிடம், ஜாமக்கோள் பிரசன்னம், சந்திர நாடி, திருமண பொருத்தம் போன்ற வகுப்புகளுக்கான வீடியோ ரெக்கார்டிங் இலவசமாக தரப்படும். நம்முடைய ஜோதிட மென்பொருள் திருக்கணிதத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. இப்போ நம்ம இந்த பகுதியில் திருமண பொருத்தம் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய தகவலை தான் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். நம்முடைய சாஃப்ட்வேரில் திருமண பொருத்தத்துக்கு உண்டான முழுமையான தகவல் எல்லாமே நம்முடைய சாஃப்ட்வேரில் இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு விஷயம் திருமண பொருத்தம் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. இப்போ நம்ம திருமண பொருத்தம் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு ஆணுடைய டீட்டெயில்ஸ், பெண்ணுடைய டீட்டெயில்ஸ் ரெண்டுத்தையும் என்ட்ரி பண்ண போகிறோம். நம்முடைய சாஃப்ட்வேரில் பார்த்தோன்னா மொத்தம் நான்கு வகையான வழிமுறையில், அதாவது நான்கு வகையில் திருமண பொருத்தத்தை வந்து நம்ம பார்க்கலாம். அந்த நான்கு வகைக்கு உண்டான ரிப்போர்ட்டையும் நான் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு லைவ்லேயே வந்து ஜாதகத்தை கணிச்சிடுறேன். நம்முடைய சாஃப்ட்வேர் திரு திருக்கணிதத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. இது முதல் விஷயம். சாஃப்ட்வேர் வந்து பார்த்தோம்னா லேப்டாப்பு கம்ப்யூட்டருக்கு மட்டும்தான் வேலை செய்யும், மொபைல் ஃபோனுக்கு வேலை செய்யாது. சரிங்களா? அதுக்கடுத்து சாஃப்ட்வேர் தமிழ் லாங்குவேஜில் மட்டும்தான் இருக்குது, மற்ற லாங்குவேஜில் இல்லை, தமிழ் மொழியில் மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம ஜாதகத்தை வந்து ரெண்டு பேருக்கு உண்டான திருமண பொருத்தம் பார்க்க போகிறோம். அதுக்கு உண்டான தகவலை வந்து நம்ம என்ட்ரி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஜாதகர் ஆணுடைய டீட்டெயில்ஸை நம்ம என்ட்ரி பண்ணுற போது இப்போ வந்து இங்கே ஆணுடைய தகவலை நம்ம பார்க்குற போது நானே ஆல்ரெடி கணிச்ச ஜாதகம்லாம் இருக்குது. குமார் அப்படின்ற ஒரு ஜாதகம் இருக்குது, அது என்ட்ரி பண்ணிடுறேன். இது ஆணுடைய டீட்டெயில்ஸ். அடுத்து பெண்ணுடைய டீட்டெயில்ஸ் நம்ம என்ட்ரி பண்ணுற போது பார்த்தோம்னா இங்கே செல்வி அப்படின்ற ஒரு ஜாதகம் இருக்குது. அந்த டீட்டெயில்ஸ் என்ட்ரி பண்ணிட்டு பெண்ணுடைய டீட்டெயில்ஸ் பதிவு பண்ணிட்டோம். இப்போ பார்த்தோம்னா சாஃப்ட்வேரில் முதல்ல வந்து மாடல் ஒன்று, மாடல் ரெண்டு, ரெண்டு டைப்பில் இருக்குது. இந்த ரெண்டு டைப்பையும் நான் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு மாடல் ரெண்டு அப்படின்றது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும், அனைவராலும் பயன்படுத்தக்கூடியது மாடல் டூ. இப்போ மாடல் டூவை வந்து நான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணி காட்டுறேன். மாடல் டூ கால்குலேட் பண்ண உடனே பார்த்தோம்னா முதல்ல வந்து ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய ரெண்டு பேருடைய ஜாதக தகவல் வந்துருச்சு. சரிங்களா? இது வந்து பார்த்தோம்னா ஆணுடைய rasi, இது வந்து பெண்ணுடைய rasi கட்டம், ஆணுடைய rasi கட்டம். கீழே வந்து அவங்க என்ன rasi, என்ன நட்சத்திரம், இதெல்லாம் தகவலும் இருக்கும். அட் ப்ரெசன்ட் டைமில் அவங்களுக்கு எவ்வளோ வயசு ஆகுது, ஆணுக்கு முப்பது வயசு, பெண்ணுக்கு இருபத்தி ஏழு வயசு. ப்ரெசன்ட் டைமில் அவங்களுக்கு என்ன தசா புத்தி போகுது, குரு தசை, கேது புத்தி, செவ்வாய் வந்துடும். பெண்ணுக்கு புதன் தசை, குரு புத்தி, ராகு வந்துடும். இந்த தகவல் எல்லாமே நமக்கு ஷோ ஆயிரும். மேலே பேசிக்காக இருக்கக்கூடிய தகவல், அவங்களுடைய நட்சத்திரம் என்ன, அவங்களுடைய திதி, யோகம், கரணம், இதெல்லாமே வந்து பேசிக்காக இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும்.
அப்படியே பார்த்தோன்னா நெக்ஸ்ட் வந்து பாகை அப்படின்னு இருக்கும். லக்கணத்துலேருந்து மற்ற கிரகங்கள் மாந்தி எல்லாமே எந்த ராசியில் என்ன பாகையில் என்ன நட்சத்திரத்தில் என்ன பாதத்தில் இருக்குது அப்படின்ற ஃபுல் தகவல் எல்லாமே வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா முடிவு. நம்ம எப்பயுமே திருமண பொருத்தத்துக்கு உண்டான ரொம்ப மிக முக்கியமான அந்த முடிவாக இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர பொருத்தம் பத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்குது அப்படின்ற அந்த விஷயத்த சொல்லும். அப்படியே கீழே வந்து பார்த்தோம்னா நமக்கு அந்த கிரக பொருத்தம் இதெல்லாமே இருக்குது. நான் உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறேன். அப்படியே வந்து தோஷம் என்னென்ன ஜாதகப்படி வந்து செவ்வாய் தோஷம் எப்படி இருக்குது, சனி தோஷம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து கொடுத்துருக்குது. இப்போ நம்ம பேசிக்காக இதெல்லாமே சாஃப்ட்வேர்லேயே பார்த்துக்கலாம். பிரிண்ட்டு போட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய நீங்கள் பார்க்கக்கூடிய கிளைண்ட்டுக்கு நீங்கள் போட்டு கொடுக்கலாம். எப்படின்னா ஒரு பக்கம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணோம்னா பேசிக்காக அந்த ஒரு பக்கத்தை மட்டும் நீங்கள் வந்து பிரிண்ட்டு போட்டு ஒரே ஒரு பக்கத்தை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இது வந்து ஆணுடைய rasi, பெண்ணுடைய rasi. அப்படியே டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தோம்னா நட்சத்திரம் பத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்குது, எது எது பொருந்தது, எது எது பொருந்தலை. அதுக்கடுத்து ஜாதகப்படி தசா சந்திப்பு இல்லை, திருமணம் செய்யலாமான்ற அந்த ப்ரெடிக்ஷன் சாஃப்ட்வேர் வந்து ப்ரிடிக்ட் பண்ணி காட்டிடும். சரிங்களா? இது வந்து பிரிண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கொடுத்தோம்னா நமக்கு வந்து பிரிண்ட் வந்து கணிச்சிரும். இப்போ பார்த்தோன்னா நமக்கு பிரிண்ட் எந்த மாதிரி போடலான்னு வருது. நான் உங்களுக்கு வந்து எம்எம் ஒன் அப்படின்ற ஃபைல் போட்டு நான் உங்களுக்கு சேவ் பண்ணிட்டோம்னா இதோடைய ஃபைல் உங்களுக்கு வந்து டெஸ்க்டாப்பில் வந்து எம்எம் ஒன் அப்படின்ற ஃபார்மேட்டில் இங்கே வந்து விழுந்திருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு டைப். இது ஓப்பன் பண்ணோம்னா நம்ம எப்படி கணிச்சோம் அப்படின்ற அந்த ஃபுல் ரிப்போர்ட் நமக்கு வந்துடும். இது வந்து ஃபஸ்ட்டு ஜாதக தகவல், ஆணுடைய அமைப்பு, பெண்ணுடைய rasi, ஆணுடைய rasi. அப்படியே கீழே வந்தோம்னா நமக்கு அந்த நட்சத்திர ரீதியான பொருத்தம். இதை ஒன் பேஜை நீங்கள் பிரிண்ட் போட்டு கொடுத்துடலாம். இது ஃபஸ்ட்டு டைப். சரிங்களா? எனக்கு இந்த ஒன் பேஜ்னாலும் ஓகே. இப்போ வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக ரிப்போர்ட் வேணும், இந்த பத்து பொருத்தத்தையும் எனக்கு தெளிவாக ஒரு விளக்கத்தோடு வேணும் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் தான் வந்து அந்த டைப்பில் செகண்ட் உண்டான ஆப்ஷன். அதையும் நான் வந்து உங்களுக்கு காட்டிடுறேன்.
மாடல் டூவில் பார்த்தோம்னா நமக்கு ஜாதகம் கணிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து விளக்கம் ஆறு பக்கம் பார்க்க இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிட்டோம்னா இங்கே அச்சுன்னு வந்துடும். இதை கிளிக் பண்ணோம்னா நமக்கு ஆறு பேஜுக்கு உண்டான ரிப்போர்ட், ஃபுல் டீட்டெயிலான ரிப்போர்ட் ஃபுல் டீட்டெயிலான ரிப்போர்ட்டு. ரெண்டு பேரும் ஆணுடைய rasi பெண்ணுடைய rasi, ஆணுடைய நவாம்சம் பெண்ணுடைய நவாம்சம், இது ஃபஸ்ட்டு பக்கத்துலேயும். அடுத்த பக்கத்தில் அவங்களுக்கு வந்து எவ்வளோ பொருத்தம் இருக்குது, பத்துக்கு என்னென்ன பொருந்தது, எது எது பொருந்தலை அப்படின்ற அந்த விளக்கத்தையும், அப்படியே நட்சத்திர பொருத்தம், தின பொருத்தம் இருக்குதா, கன பொருத்தம் இருக்குதா அப்படின்ற அந்த முழுமையான விளக்கங்கள் நமக்கு வந்துடும். சரிங்களா? இது வந்து ஆறு பக்கத்துக்கு உண்டான ரிப்போர்ட். இதையுமே நீங்கள் பிரிண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணோம்னா சிக்ஸ் பேஜ் வந்து நீங்கள் பிரிண்ட் போட்டு எடுத்துக்கலாம். இது நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு பிரிண்ட் போட்டும் காட்டிடுறேன். இதை வந்து நம்ம எம்எம் டூ அப்படின்ற ஃபார்மேட்டில் நம்ம இதை பிரிண்ட் போட்டுக்கலாம். எம்எம் டூ அப்படின்னு பிரிண்ட்டு போட்டவுடனே நமக்கு அது பிரிண்ட்டு டெஸ்க்டாப்பில் விழுந்துருச்சு. சாஃப்ட்வேர்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிடுச்சு. இதுதான் எம்எம் டூ. பாருங்கள், ரெண்டு பேருடைய rasi, நவாம்சம், அதுக்கடுத்து அவங்களுடைய நட்சத்திர ரீதியாக இருக்கக்கூடிய பொருத்தம், இதெல்லாம் ஃபுல்லாக டீட்டெயிலாக ரிப்போர்ட்டாக உங்களுக்கு வந்துடும். இது வந்து ரெண்டாவது வகை. சரிங்களா? இந்த ரெண்டாவது வகை முடிஞ்சிட்டு அதுக்கடுத்து மூணாவது வகை இருக்குது. அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு டைப்பு. அதையும் நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணி காட்டிடுறேன். மூணாவது டைப் அப்படின்றது நல்ல டீட்டெயிலாக இருக்கக்கூடிய ரிப்போர்ட். லக்கணத்துடைய அந்த மாடல் ஒன்றுன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிட்டு இப்படி கால்குலேட் பண்ணோம்னா நமக்கு பேசிக்காக ஆணுடைய டீட்டெயில்ஸ், பெண்ணுடைய டீட்டெயில்ஸ், அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்ம நட்சத்திர பொருத்தம் மட்டும்தான் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தோம்னா இதில் வந்து பார்த்தோம்னா இது ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆணுடைய rasi, பெண்ணுடைய rasi, கீழே வந்து அவங்களுடைய rasi, நட்சத்திரம், எவ்வளோ வயசாகுது, ப்ரெசன்ட் டைமில் என்ன தசாபுத்தி போதெல்லாம் வருது. இங்கே வந்து சைடில் அம்சம் அப்படின்னு கிளிக் பண்ணால் அம்சத்துக்கு உண்டான கட்டம், பாவம் அப்படின்னு கிளிக் பண்ணால் ரெண்டு பேரோட rasi கட்டம் பாவத்தில் வந்துடும். சரிங்களா? அதுக்கடுத்து கிரக விவரம் அப்படின்னு இருக்குது. இது நம்ம முன்ன பார்த்ததே தான். ரெண்டு பேருக்கும் என்னென்ன கிரகம் எந்த ராசியில் என்ன நட்சத்திர பாதத்தில் விழுந்திருக்குதுன்றதை பார்க்கலாம். அடுத்து நட்சத்திர பொருத்தம் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான பொருத்தம். எது எது நல்லா உத்தமமாக இருக்குது, எது எது மத்தியமமாக இருக்குது, எது எது அதமமாக இருக்குது அப்படின்ட்டு மொத்தமாக நமக்கு பத்துக்கு அந்த எத்தனை பொருத்தம் இருக்குது அப்படின்ற அந்த விஷயத்த சொல்லிடும். சரிங்களா? அதுக்கடுத்து ஜென்ரலாக இருக்கக்கூடிய அந்த பாவம் சார்ந்த விஷயம், எந்தெந்த பாவம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு அமைப்பையும், ஜாதகப்படி கிரகத்துக்கு உண்டான மதிப்பெண்ணு, அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான பொருத்தம், ரெண்டு பேருக்கு லக்கணம் எப்படி பொருந்தது, ஆணுடைய லக்கணத்துக்கு பெண்ணுடைய லக்கணத்துக்கு ஏழாவது லக்கணமாக வருது. ரெண்டு பேருக்கும் rasi எப்படி வருது, மூணு பதினொன்றுன்னு வருது. சரிங்களா? ரெண்டு பேருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பெண்ணுடைய லக்னாதிபதி ஆணுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, ஆணுடைய லக்னாதிபதி பெண்ணுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, பெண்ணுடைய ஏழாம் அதிபதி ஆணுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, ஆணுடைய ஏழாம் அதிபதி பெண்ணுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது. இந்த மாதிரி வந்து ஜாதக பொருத்தம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பொருத்தத்தையும் காட்டுது. ஆணுடைய நடப்பு தசாபுக்தி என்ன, பெண்ணுடைய நடப்பு தசாபுக்தி என்ன, கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, கோச்சார ரீதியாக சனி பயிற்சி எப்படி இருக்குது, குரு பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்ற எல்லா தகவலும் இதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான தகவல். இந்த ரிப்போர்ட் வந்துடும். அதுக்கடுத்து தோஷங்கள், ரெண்டு பேருடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இந்த மாதிரியான தோஷங்கள் எதனா இருக்குதா அப்படின்ற தகவலை பார்த்துக்கலாம். சரிங்களா? செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான அமைப்பு எல்லாமே இருக்குது. இப்போ இங்கே பாருங்க, பரிகாரம் பிரிண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. பரிகாரத்தை சேர்த்து பிரிண்ட் போட்டு கொடுக்கறது ஒரு வகை. சரிங்களா? பரிகாரம் இல்லாமல் ஜென்ரலாக இப்போ எல்லா விஷயத்தையும் ஒரே ரிப்போர்ட்டில் பார்க்கணும் அப்படின்றது இன்னொரு வகை. நான் உங்களுக்கு ரெண்டுத்தையும் ஷோ பண்ணி காட்டுறேன். இது வந்து மேரேஜ் மேட்சிங் டைப் த்ரீ, இந்த பாருங்க வந்துருச்சு. இது டைப் த்ரீ, ஆணுடைய rasi பெண்ணுடைய rasi, ஜாதக ரீதியாக வந்து லக்கண பொருத்தம், rasi பொருத்தம், தோஷங்கள். சரிங்களா? பெண்ணுடைய லக்னாதிபதி ஆணுக்கு எப்படி இருக்குது, ஆணுடைய லக்னாதிபதி பெண்ணுக்கு எப்படி இருக்குது, பெண்ணுடைய ஏழாம் அதிபதி ஆணுக்கு எப்படி இருக்குது, ஆணுடைய ஏழாம் அதிபதி பெண்ணுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, இந்த மாதிரியான ஃபுல் தகவல் எல்லாமே வந்துடும். சரிங்களா? அடுத்து அடுத்து தசாபுத்தி, அந்த ஆணுடைய தசை என்ன, பெண்ணுடைய நடப்பு தசை என்ன, தசா சந்திப்பு எதனா இருக்குது, ரெண்டு பேருக்கும் ஒரே தசை நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அந்த தசா சந்திப்பு, கோச்சாரம் ரெண்டு பேருக்கு எப்படி இருக்குதுன்ற ஒரு விஷயத்தையும், அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர பொருத்தம், எது எது அமைப்பு எத்தனை பொருத்தம் பொருந்தது அப்படின்ற தகவல் இருக்குது. இது வந்து ஒரு டைப்புங்க. சரிங்களா? இதை நம்ம பிரிண்ட்டு போட்டு எம்எம் த்ரீ அப்படின்ற ஆப்ஷனில் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். எல்லா பிடிஎஃப் ஃபைலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து டிரைவில் போட்டு வச்சுருக்கேன். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது இந்த பிரிண்ட்டு பிரிண்ட் அவுட்லாம் எப்படி இருக்குது அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து கீழே டிரைவில் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். இது வந்து மூணாவது டைப்பு. ஆணுடைய rasi பெண்ணுடைய rasi, ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய ஜாதக பொருத்தம், லக்கணம் rasi அந்த கிரகம், ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இந்த சிறப்புன்றது தான் ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். அது அதுக்கடுத்து தசா புத்தி நடப்பு, அதாவது என்னென்னா தசா சந்திப்பு எதனா இருக்குதா, கோச்சாரம் எப்படி இருக்குது, நட்சத்திர பொருத்தம், இது எல்லாமே ஃபுல் டீட்டெயில்டு ரிப்போர்ட்டோட நமக்கு வந்துடும். இது வந்து டைப் த்ரீ. சரிங்களா? அதுக்கடுத்து டைப் ஃபோர் என்னென்னா பரிகாரம் அப்படின்ற அந்த விஷயம். பரிகாரம் வந்து ஜென்ரலாக அவங்களுக்கு எதனா ஒரு பாதிப்பு இருந்தாலும் அதிலே வந்து நம்ம பரிகாரன்ற ஒரு விஷயத்தோடு நம்ம சேர்த்து கொடுக்குற போது அதே வந்து நமக்கு ரிப்போர்ட்டாக வந்துடும். பரிகாரம் அவங்களுக்கு என்ன பரிகாரம் செய்யலான்ற விஷயத்தையும் சாஃப்ட்வேர்லேயே வந்து ரிப்போர்ட்டாக வந்துடும். அதையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டிடுறேன். மாடல் ஒன்னில் அந்த ஆப்ஷன் இருக்குது. இப்போ என்னென்னா இந்த இடத்துல பரிகாரம் பிரிண்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணோம்னா நமக்கு அந்த பரிகாரத்தோடு சேர்ந்து வரும் என்னென்ன பரிகாரம் அப்படின்ற ஆப்ஷன். இது ஜென்ரலாக இருக்கக்கூடிய நமக்கு பொருத்தம் தான் ஃபஸ்ட்டு பேஜு. ரெண்டாவது பேஜும் அதே ஜென்ரலாக இருக்கிறது தான், தசாபுத்தி, கோச்சாரம், நட்சத்திர பொருத்தம். இந்த மூணாவது பேஜ்லேருந்து அவங்களுக்கு வந்து திருமண தோஷத்துக்கு என்னென்ன பரிகாரம், இது திருமணஞ்சேரி கும்பகோணத்தில் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம், குருக்குண்டான பரிகாரத்தை எப்படி செய்யணும், சரிங்களா, மாங்கல்ய தோஷத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன, இந்த மாதிரி பரிகாரம் எல்லாமே சாஃப்ட்வேர்லேயே வந்து நமக்கு என்னென்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்ற ஆப்ஷன் வந்து இருக்குது. சரிங்களா? இதையும் நான் வந்து உங்களுக்கு பிரிண்ட்டு போட்டு காட்டுறேன். இதை பிரிண்ட், இது வந்து டைப் ஃபோர். இப்போ இந்த நாலாவது டைப்புமே வந்து பார்த்தோம்னா எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் பின்னுடைய கமெண்டில் இந்த பிடிஎஃப் ஃபைலோட ரிப்போர்ட் எல்லாமே வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். டைப் ஃபோரும் வந்துடுச்சு. இது வந்து டைப் ஃபோர். சரிங்களா? இந்த டைப் ஃபோரில் பரிகாரத்தோடு வரும். ஜென்ரலாக இருக்கிற விஷயம். அப்படியே கீழே வந்தோம்னா இங்கே பரிகாரம் என்னென்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்ற ஒரு சஜஷன். சரிங்களா? மொத்தம் சாஃப்ட்வேர்லேருந்து கணிக்கப்பட்ட நம்ம திருமண பொருத்தம் ஒரே ஒரு பொருத்த டைப் இல்லைங்க, மொத்தம் நாலு டைப்பில் இருக்குது. இந்த நாலு டைப்பில் நீங்கள் ஜென்ரலாக உங்களுக்கு வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு எப்பயுமே ஃபஸ்ட்டு டைப்பை பிரிண்ட்டு போட்டு கொடுக்கலாம். இது வந்து ஒரே பேஜில் நமக்கு சிம்பிளாக முடிஞ்சிடும். சரிங்களா? இது ஒரு ஆப்ஷன். எனவே சாஃப்ட்வேரில் நம்ம எப்பயுமே ஜோதிடத்தில் மெஜாரிட்டி அதிகமாக திருமண பொருத்தத்தை பயன்படுத்துவோம். இந்த திருமண பொருத்தம் நம்ம சாஃப்ட்வேரில் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பில் இருக்குது. சாஃப்ட்வேர் திருக்கணிதத்தின் அடிப்படையில் இருக்குது. சாஃப்ட்வேர் நம்ம கம்ப்யூட்டர், லேப்டாப்புக்கு மட்டும் தான் பயன்படுத்த முடியும், மொபைல் ஃபோனுக்கு பயன்படுத்த முடியாது. தமிழ் லாங்குவேஜில் மட்டும்தான் இருக்குது. சலுகை கட்டணத்தில் இப்போ ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்துன்னு இருக்கோம். சரிங்களா? இது எப்போனாலும் இந்த ப்ரைஸ் சேஞ்ச் ஆகலாம். விருப்பம் உள்ளவங்க சீக்கிரமாக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.